சமீபத்தில் அதிரடியாக முடிந்த இங்கிலாந்துக்கு எதிரான ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் அபிமன்யு ஈஸ்வரன், குல்தீப் யாதவ், அர்ஷதீப் சிங் ஆகியோருக்கு வாய்ப்பு கொடுக்கல. இதனால இந்த மூவருக்குமே மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் பிளேயிங் லெவலில் வாய்ப்பு கொடுக்க BCCI முடிவு பண்ணியிருக்காங்க. மேலும் இங்கிலாந்து டெஸ்ட் தொடரில் பங்கேற்ற ஏழு பேருக்கு மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் வாய்ப்பு கிடைக்காது அப்படின்ற தகவல் வெளியாகியிருக்கு. இந்தியா வர மேற்கிந்திய தீவுகள் அணி அக்டோபர் ஒன்று மற்றும் அக்டோபர் பத்து ஆகிய தேதிகளில் ரெண்டு டெஸ்ட் போட்டிகள் பங்கேற்க இருக்காங்க. முதல்ல அகமதாபாத்திலும் அடுத்து டெல்லியிலுமே விளையாடுவாங்க. இந்த தொடருக்கான இந்திய அணியில ஏழு வீரர்களை நீக்க உள்ளதாக சொல்லப்படுது. இது குறித்து விரிவாகவுமே பார்க்கலாம். கருண் நாயர் அவர்கள் சோ இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் நான்கு போட்டிகளில் இருபத்தொரு புள்ளி எண்பத்தி மூன்று சராசரியில இருநூத்தி ஐந்து ரன்களை கருண் நாயர் அவர்கள் எடுத்திருந்தார். மற்ற இந்திய பேட்டர்கள் ரன்மழை பொழிந்த போது கருண் நாயரால தொடர்ந்து ஒரே ஒரு அரை சதம் மட்டுமே அடிக்க முடிந்தது. ஆகையால இவரை சேர்ப்பது வாய்ப்பு குறைவுதான். அடுத்ததாக ஷார்துல் தக்கூர் அவர்கள் அவருமே எதிர்பார்த்த அளவிற்கு சரியாக சோபிக்கவில்லை அப்படின்றதுனால ஷார்துல் தக்கூரையுமே பெஞ்சில் உட்கார வைக்க முடிவு பண்ணியிருக்காங்களாம். அடுத்ததாக பாத்தீங்கன்னா அன்ஷுல் கம்போஜ். ஸோ இவருக்கு வாய்ப்பு கொஞ்சமாக கொடுக்கப்பட்டது அப்படின்னாலுமே அந்த கொஞ்சம் வாய்ப்பையுமே சரியாக பயன்படுத்தியிருக்க வேண்டும். அதனையுமே படு மோசமாக சொதப்பி இருந்தாரு. ஸோ ஆகையால பாத்தீங்கன்னா கம்போஜ் அவர்களுக்குமே வாய்ப்பு குறைவுதான். அடுத்ததாக நம்ம பும்ரா அவர்கள். ஸோ பும்ரா அவர்கள் பாத்தீங்கன்னா இந்த ஐந்து டெஸ்ட் போட்டியில மூன்று தான் விளையாடினாரு. அவருடைய தசை பிடிப்பின் காரணமாக தான் இப்படி வெறும் மூன்று போட்டிகளில் விளையாடினார் அப்படின்ற தகவல் வைரலாச்சு. ஆகையால அடுத்தடுத்த போட்டிகளிலுமே பும்ரா அவர்கள் ஓய்வெடுக்க இருக்காராம். ஸோ பும்ரா அவர்களுமே இந்த லிஸ்ட்ல இருக்க மாட்டார் அப்படின்ற தகவல் வைரல் ஆகிட்டு இருக்கு. ரிஷப் பண்ட் சொல்லவே வேண்டாம், அவருக்கு பெரிய இன்ஜுரி அப்படின்றதுனால அவருமே ஆட மாட்டார். ஸோ புதிய லெவன்ஸ் அணி கண்டிப்பாக உருவாக இருக்கு. இதனை BCCI யுமே அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவுமே இருக்காங்க. இந்த போட்டிக்காக உங்களை யாரெல்லாம் ஆவலுடன் காத்துட்டு இருக்கீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.